குரல் தொள்ளிரத்து தொன்னூற்றி ஒன்று என்பது தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு குரல் விளக்கம் யாராயிருந்தாலும் அவர்களிடத்தில் எளிமையாக பழகினால் அதுவே பண்புடைமை என்கிற சிறந்த ஒழுக்கத்தை பெறுவதற்கு எளிதான வழியாக அமையும் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு குரல் விளக்கம் அன்புடையவராக இருப்பதும் உயர்ந்த குடியில் பிறந்த இலக்கணத்துக்கு உரியவராக இருப்பதும் தான் பண்புடைமை என கூறப்படுகிற சிறந்த நெறியாகும் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று உறுப்புத்தல் மக்களுக்கு அன்றால் வெறுத்தக்க பண்புத்தல் ஒப்புதாம் ஒப்பு குரல் விளக்கம் நற்பண்பு இல்லாதவர்களை அவர்களின் உடல் உறுப்புகளை மட்டுமே ஒப்பிட்டு பார்த்து மக்கள் இனத்தில் சேர்த்து பேசுவது சரியல்ல நற்பண்புகளால் ஒத்திருப்பவர்களே மக்கள் எனப்படுவர் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு நயனோடு நன்றி புரிந்த பயனுடைய பண்புபா ராட்டும் உலகு குரல் விளக்கம் நீதி வழுவாமல் நன்மைகளை செய்து பிறருக்கு பயன்பட பணியாற்றுகிறவர்களின் நல்ல பண்பை உலகம் பாராட்டும் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு குரல் விளக்கம் விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசுவதால் கேடு உண்டாகும் அறிவு முதிர்ந்தவர்கள் பகைவரிடமும் பண்பு கிடாமல் நடந்து கொள்வார்கள் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றையல் மண்புக்கு மாய்வது மண் குரல் விளக்கம் உலக நடைமுறைகள் பண்பாளர்களை சார்ந்து இயங்க வேண்டும் இல்லையேல் அந்த நடைமுறைகள் நாசமாகிவிடும் குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு அறம்போலும் கூர்மையர் ஏனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் குரல் விளக்கம் அறம் போன்ற கூர்மையான அறிவுடைய மேதையாக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் மரத்துக்கு ஒப்பானவரேயாவார் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு நண்பாற்றார் ஆகி நயமிழ செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை குரல் விளக்கம் நட்புக்கு ஏற்றவராக இல்லாமல் தீமைகளையே செய்து கொண்டிருப்பவரிடம் நாம் பொறுமை காட்டி பண்புடையவராக நடந்து கொள்ளாவிட்டால் அது இழிவான செயலாக கருதப்படும் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது நகல்வல்லர் அல்லார்க்கு ஞாலம் பகலும் பட்டன்று இருள் குரல் விளக்கம் நண்பர்களுடன் பழகி மகிழத் தெரியாதவர்களுக்கு உலகம் என்பது பகலில் கூட இருட்டாகத்தான் இருக்கும் குரல் ஆயிரம் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ்திரின் தற்று குரல் விளக்கம் பாத்திரம் களிம்பு பிடித்திருந்தால் அதில் ஊற்றி வைக்கப்படும் பால் எப்படி கெட்டுவிடுமோ அதுபோல பண்பு இல்லாதவர்கள் பெற்ற செல்வமும் பயனற்றதாகிவிடும்